கம்ஃபோர்ட் கூட இதை சேருங்க. பாத்ரூம் உள்ள போனாலே வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு கம்ஃபோர்ட் எடுத்துக்கோங்க. நான் பேக்கெட்லன்றதுனால ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேன். நீங்கள் லூஸில் வச்சுருந்தா ஒரு மூடி ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் நல்லா புழிஞ்சிட்டு அந்த தோலையும் கட் பண்ணி அதிலே போட்டுருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாட்டிலில் போட்டு இப்போ இந்த லெமன் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட்டு கட் பண்ணி போட்டாச்சு. இதை கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இது கூடவே பேக்கிங் சோடா, அதாவது நம்ம இட்லிக்கு போடுறோம் பார்த்திங்களா, அந்த சோடா மாவு தான். இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. திட்டமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் மூடியில் குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் இதை ஊற்றி மூடியும் வச்சுக்கலாம். இப்போ ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ரெடி பண்ணது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ளஷ் பண்ணுற பாத்ரூமில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளஷ் பண்ணி பாருங்கள். நுரை வரும். பாத்ரூமும் நல்லா வாசனையாக இருக்கும். கரெல்லாம் அதிகமாக படியாது.